மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீனிவாச சிவம் பேசுகிறேன். இன்று மார்கழி இரண்டாம் நாள். மார்கழி இரண்டாம் நாள் மாணிக்கவாசகரால் அருளப்பட்ட அந்த பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் என்ற பாடலை நாம் இன்று பார்ப்போம். பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது பேசும்போது இப்போது இப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீசி இன்னும் இவையும் சிவளவோ விளையாடி இயேசுமிடம் மீதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசுமலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார் யாம் ஆரேலோரெம்பாவாய். இந்த பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் அப்படின்னு சொல்கிறாங்க. தோழிகள்லாம் வந்து தன்னுடைய சக தோழி எழுப்ப வராங்க. இப்போ பெண்ணே பாசம் பரஞ்சோதிக்கென்பாய், நம்ம முன்னாடிலாம் எப்போ பேசினாலும் நீ இறைவனை பற்றி தான் பேசிக்கிட்டு இருப்ப, உன் வாயிலேருந்து வேறு வார்த்தைகளே வராது. நாங்கள்லாம் ஏதாவது பேசினா கூட நீ இறைவனை பற்றி பேசுங்க அப்படின்ற மாதிரி எங்களுக்கு அறிவுறுத்துவ. அப்படி இருக்கக்கூடிய நீ இன்னுமா தூங்கிட்டு இருக்க? நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர். அவங்க இந்த மாதிரி சொல்லும் பொழுது சட்டுன்னு அந்த பெண் எழுந்து வந்து சீச்சி இவையும் சிலவோ விளையாடி, என்ன விளையாட்டுத்தனமாக பேச்சா இருக்குது, விளையாட்டுத்தனமான பேச்சா இருக்குது, நீங்கள்லாம் என்னை பற்றி சொல்கிறீங்க, அந்த மாதிரி புறங்கூறுவதை விட்டுவிட்டு இறைவனை பற்றி பாடுங்கள் அப்படின்னு சொல்லி தோழி தான் படுத்திருந்த படுக்கையிலிருந்து சட்டென்று எழுந்து வந்தாள். இயேசுமிடம் மீதோ விண்ணோர்கள் ஏத்துவதற்கு, அதெல்லாம் பேசக்கூடிய இடமா இது? நாம் இப்போ என்ன பண்ணுவோம்? நமது வழக்கமான பொழுது என்ன? காலையில் எழுந்தோன்னே மார்கழி மாதம் குளித்து புத்தாடைகள்லாம் தரித்து இறைவனை நோக்கி நாம் வேண்டிக் கொள்கிறோம். நமக்கு வேண்டிய நடைபெறக்கூடிய நல்ல விஷயங்களெல்லாம் இறைவனிடத்தில் பிரார்த்தனையாக வைக்கிறோம். வச்சுட்டு அதுக்கப்புறமா இறைவனது திருநாமங்களையே சொல்லிட்டு வரோம். அப்படி இருக்க என்னை பற்றி நான் வந்து எப்பொழுதும் சிவபெருமானையே பேசிக்கிட்டு இருப்பேன், அவரது பெருமைகளையும் அரிய செயல்களையுமே சொல்லிக்கிட்டு இருப்பேன். நீங்கள் சொல்கிறது அது கேட்கறதுக்கே நல்லா இல்லை. சிவபெருமானை பற்றி இறைவனை பற்றி நாம் பேசுவோம் வாங்கன்னு சொல்லி சட்டென்று வெளில வரா. வெளில வந்து கூசுமலர் பாதம் தந்தருள வந்தருளும். கூசுமலர் பாதம், கூசுமலர் அதாவது விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசுமலர் பாதம்.
தேவாதி தேவர்கள்னு சொல்லுவாங்க. 33 கோடி தேவர்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்களா, சிவபெருமானோட கடைக்கண் பார்வை நம் மீது படாதா அப்படின்னு காத்து கிடக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது சிவபெருமான் நமக்காக இறங்கி வருகிறார். எளிவந்த தன்மையனாய் இறங்கி வருகிறார். எளிவந்த தன்மை, எளிவந்ததுன்னா என்ன? எளிமையான தன்மை. எளிமையான தன்மைனா இறைவன் என்னென்ன மாதிரியெல்லாம் எளிமையாக வராரு. பிட்டுக்கு மண் சுமந்து வந்தி தாய்க்கு, வந்தி கிழவிக்கு மதுரையில் தலையில் கூடையும் கையில் தன்னோட ஒரு உழவாரம் செய்யக்கூடிய ஒரு கருவியும் எடுத்துகிட்டு வர்றாரு. மண் அள்ளி போடக்கூடிய கருவி எடுத்துகிட்டு வர்றாரு. இப்போது எனக்கு யாராவது வேலை கொடுங்க, சாப்பாட்டுக்கு வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ அது போன்று எளிமையானவன் சிவபெருமான் வந்து படரோகமாக இருக்கக்கூடிய பெரிய பணக்காரனுக்கு மட்டும்தான் நான் காட்சி தருவேன் அப்படிலாம் கிடையாது. இறைவன் தன்னையே நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு காட்சி கொடுக்கக்கூடிய எளிமையான தன்மையவன். அதனால தான் எளிவந்த தன்மையவன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அது போன்ற ஒரு நிலையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் எங்கே எப்படி இருக்கார்? அவர் தேவலோகத்தில். அவரோட லோகம் என்ன? கைலாயம். கைலாசத்தில் சிவபெருமான் தங்க சிம்மாசனத்து மேலே வீற்றிருக்காராம். தங்க சிம்மாசனம், அதில் நவரத்தனங்களும் பதிச்சிருக்கு, முத்து மாணிக்கம் வைரம் வைடூரியங்கள்லாம் பதிச்சிருக்கு. அந்த சிம்மாசனத்தில் கம்பீரமாக உட்கார்ந்துருக்காரு. அவர் கடைக்கண் பார்வைக்காக 33 கோடி தேவர்கள், கின்னரர்கள், கிம்புருஷர்கள் எல்லாரும் புடைசூழ காத்திருக்காங்க. இப்போ சிவபெருமான் சிரித்த முகத்துடன் தனது இடக்காலை மடித்து ஒரு புறம் மடித்து உள்பக்கமாக வழக்காலில் தொங்க விட்டு உட்கார்ந்துருக்கார். அவரது பாதம் எப்படி தெரியுமா? தாமரை மலர் போன்ற பாதம், சிவந்த பாதம். அது சின்ன குழந்தையோட கால் மாதிரி இருக்கும். இந்த பாதத்தை தொட்டு வணங்க முடியுமா அப்படின்னு எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க தேவர்கள்லாம். அப்போ தேவேந்திரன் என்று சொல்லக்கூடியவன் அவன் தான் முதன்மையானவன். அவன் வரான், சிவபெருமானோட பாதத்தை தொட்டு கும்பிட்டு தரிசனம் பண்ணிடலாம் அப்படின்ற ஆவலோட குனிஞ்சி தொட வரான். அப்போ பார்த்தீங்கன்னா சிவபெருமான் ஒரு கணம் யோசிக்கிறார், இவங்கெல்லாம் யார்? தேவாதி தேவர்கள்லாம் யார்? தனக்கு அழிவில்லா வாழ்வு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருப்பாற்கடலை கடையும் பொழுது அதிலிருந்து கிடைக்கப்பெற்ற அமிர்தத்துக்காக சண்டையிட்டு கொண்டவர்கள். யாரோட சண்டை போட்டாங்க? அசுரர்களோட சண்டை. தேவர்களும் அசுரர்களும் அடிச்சுக்கிறாங்க. அப்படி அடிச்சுக்கிட்டு அது மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த அமிர்தம், அந்த அமிர்தத்தை மோகினி அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணு வந்து அவங்களுக்கெல்லாம் கொடுத்தார். எல்லாரையும் வரிசையாக உட்கார சொல்லி எல்லாருக்கும் பிரித்து கொடுத்தார். அது வேற கதை. இது மாதிரி இந்த ஒரு அற்ப விஷயத்துக்கு, அதாவது எந்த காலத்துலேயும் நானே தேவேந்திர பதவியில் இருக்கணும், நான் என்ன பதவியில் இருக்கேனோ அதுலேயே இருக்கணும், மரணமில்லாத ஒரு அழிவில்லாத நிலையில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அந்த அமிர்தத்தை அடைய நினைஞ்சாங்க இல்லையா? அதுக்கு ஒரு அற்ப விஷயத்துக்கு அவங்க ஆசைப்பட்டாங்க. ஆனால் பூலோகத்தில் இருக்கக்கூடிய மானிடர்கள்லாம் எப்படி, இறைவனது திருப்பாதம் கிடைச்சா போகிறோம், இந்த பிறவியே வேண்டாம். இந்த பிறவி என்ன? இந்த பிறவி ஊழ்வினை அது வந்து உருத்து வந்து ஊட்டும்னு சொல்லுவாங்க. ஊழ்வினைங்கிறது என்ன? நம்ம செஞ்ச முற்பிறவி பயனில் நாம் செஞ்ச கர்மாக்கள், அதாவது செயல்களோட அந்த பலாபலன், அதோட வினையின் ஒரு எதிர்வினையாக தான் நம்ம வந்து பிறந்திருக்கோம். ஒரு தாயின் கருவறையில் 9 மாதங்கள் இருக்கிறோம், மறுபடியும் பிறக்கிறோம், திருப்பி ஒரு நிலை வந்து உயிர் விடுகிறோம், மறுபடியும் இன்னொரு கருவறையில் போய் பிறக்கிறோம். அது இன்னொரு கருப்பைங்கிறது எப்படி வேணால் இருக்கலாம். ஒரு நாயோட வயிற்றுல பிறக்கலாம், பூனையோட வயிற்றுல பிறக்கலாம், கரடியோட வயிற்றுல பிறக்கலாம், புல்லாக இருக்கலாம். மாணிக்கவாசக பெருமான் சொல்கிறார் இல்லையா சிவபுராணத்தில், புல்லாய் புழுவாய் பூடாய் பல்விருகமாகி பேயாய் சொல்கிறார், பேயாய் வல்லசுரராய் கணங்களாய் எல்லாமாவும் பிறக்கிறோம். இப்போ இந்த பிறப்பு தாய் வயிற்றுல பெற்று அவங்க பெற்று நாம் மடிஞ்சு இப்படி பிறந்து பிறந்து என்ன இது? ஒரு மனிதனோட பிறப்பு எவ்வளவு, அதாவது அந்த ஜென்மாக்கள், நாம் எடுக்கக்கூடிய ஜென்மாக்கள் இருக்குல்ல, ஒவ்வொரு ஆன்மாவும் எடுக்கக்கூடிய ஜென்மாக்கள் எவ்வளவுன்னு அளவிட முடியாது. 7 கடலில் இருக்கக்கூடிய மணற்பரப்பின் துகள்களையும் எண்ணி விடலாம், ஆனால் நாம் எடுத்த பிறவியின் கணக்கை எண்ண முடியாது. 7 கடல்னா என்ன? 7 கடலில் இருக்கக்கூடிய மண்ணை கொண்டு வந்து கொட்டு, எல்லாத்தையும் ஒரு லாரியில் கொண்டு வந்து கொட்டு அப்படின்னு கொட்டை வச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு துகளாக எண்ண முடியுமா? மெரினா பீச்சில் போனாலே அந்த மண்ணெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு ஒரு கைப்பிடி கொடுத்து என்ன சொன்னாலே போயா அப்படின்ட்டு போயிடுவோம் நம்ம. ஆனால் 7 கடலில் இருக்கக்கூடிய மணற்பரப்பெல்லாம் கொண்டு வந்து அதை எண்ணிடலாமா? ஆனால் நமது பிறப்பின் எண்ணிக்கை கணக்கில் அடங்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது எதுக்கு இந்த மாதிரி பிறந்து பிறந்து அந்த சோதியோடு சேர்ந்து கலந்துடணும் அப்படின்னு மனிதர்கள்லாம் நினைக்கிறாங்க. கூசு மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார்யா மாறேலோரெம்பாவாய். தில்லை சிற்றம்பலத்தில் ஒரு கால் தூக்கி இறைவன் ஆடிய வண்ணம் நடராஜ பெருமான காட்சி தர்றார். அவர் ஏன் ஒரு காலை தூக்கி ஆடிக்கிட்டு இருக்காரு? அவர் முயலகன் அப்படிங்கிற ஒரு அரக்கனை கீழே போட்டு அதன் மேல் தனது வலக்காலை, அவன் மேல் தன் வலக்காலை பதித்திருப்பார். இடக்காலை வலதுபுறமாக தூக்கி நின்றிருப்பார். தனக்கு மொத்தம் 4 கை அவருக்கு. அதில் ஒரு கையில் உடுக்கை வச்சிருப்பார், இன்னொரு கையில் தீச்சட்டி வச்சிருப்பார். இன்னொரு கையை தனது தூக்கிய பாதத்தை இடது கையால் சுட்டுவார், வலக்கையால் அருளுகின்ற கையை அதாவது அஸ்தத்தை இப்படி காமிப்பார்.
இப்போது இதில் ஐந்தொழிலையும் அவர் அடக்கியிருக்கார். இதில் என்னென்ன ஐந்தொழில் அவருக்கு? ஐந்தொழில் புரிபவன் ஈசன். படைத்தல். படைத்தல் எப்படி படைக்கிறாரு? உடுக்கை அடிக்கிறார் இல்லையா வழக்கையில். அதன் மூலிமா அந்த உடுக்கை சத்தத்திலிருந்து ஒளியிலிருந்து தான் இந்த அண்ட சராசரமே பிறந்தது. பிரபஞ்சமே எங்கேருந்து பிறக்குது? அந்த ஒளியிலிருந்து பிறக்கிறது. அப்படி பிறந்துட்டாங்க, எல்லாம் பிறந்தாச்சு. அவங்கள அழிக்கணும். அதுக்கப்புறம் என்ன, அவங்கள காப்பாற்றணும். அந்த பிறந்த ஜீவன்கள்லாம் என்ன பண்ணும்? பூமியில் வாழணும். அதை காப்பாற்றுறதுக்கு கையில் அருள் முத்திரையை அப்படி வச்சிருக்காரு. முடிஞ்சு போச்சு, அவங்களோட காலம் முடிஞ்சு போச்சு. அப்போது அவங்கள அழிக்கணும். அதுக்கு அந்த தீச்சட்டி அதை காட்டுகின்றது. அது இப்போ எரிக்கக்கூடிய ஒரு தன்மை. எல்லாரும் செத்ததுக்கப்புறம் சுடுகாட்டுக்கு போகிறோம், அந்த சாம்பலாக போகிறோம், அதை காண்பிக்கிறது. அந்த முயலகனை காலில் போட்டு மிதிச்சிட்டு இருக்காருல்ல, அதாவது இந்த பிறப்பில் நாம் எதை அறியணுமோ அதை மட்டும்தான் நமக்கு காட்டுறாரு இறைவன். நமக்கு தேவையானவற்றை மட்டும்தான் காட்டுவார், தேவையற்றதை நமக்கு நமது கண்ணிலிருந்து மறைப்பார். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் என்ற நான்காவது தொழில் மறைக்கிறார். நமக்கு தெரியக்கூடிய விஷயங்களை மட்டும் நமக்கு காண்பிப்பார். ஒருத்தன் நம்மளை பற்றி இன்னொருத்தர்கிட்ட போய் தப்பாக பேசுகிறான், அதை நம்ம நேரில் கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கே மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும். ஐயோ இப்படி சொல்லிட்டானேன்னு சொல்லி அப்படியே புழுங்கி புழுங்கி நாமளே உடல்நிலை குன்றியவராக மாறிவிடுவோம். அதை இறைவன் மறைக்கிறதுக்காக என்ன பண்ணுவார்? சரி இவன் பாவம் நம்மளோட தொண்டை, இவன் போய் இப்படி திட்டுறானே இந்த பையன், அதை இவன்கிட்டேருந்து மறைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அதை மறைப்பார். அது ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். அதை மாதிரி இறைவன் நமக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் மறைக்கிறார். எதை மறைக்கிறார்? இன்றைக்கி நம்ம வந்து வானத்தில் ஒரு நட்சத்திரத்தை பார்க்குறோம். இந்த நட்சத்திரம் இன்றைக்கி பார்க்குற நட்சத்திரம் இன்றைக்கா தெரியுது? இல்லை, பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி மறைஞ்சிருச்சு. அந்த ஒளி வீச்சு நம்மளை இன்னும் சென்று வந்து அடைந்து கொண்டிருக்கு. அதனால் அது மறைக்கப்பட்ட ஒன்று. அப்புறம் அருள்றார். அந்த முயலகன் இப்படி மேலே திரும்பி சிவபெருமானை பார்க்க முயல்கின்றான், ஆனால் மறைக்கிறார். யார் மிதிச்சிருக்கான்றதே தெரியாத அளவுக்கு. கடைசியாக எனது திருவடி நிழலை வந்து சரணடை அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை சொல்கிறார். ஐந்தொழில் பண்ணுற ஈசன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார்யாம் ஆரேலோர் எம்பாவாய் அப்படிங்கிறார் மாணிக்கவாசக பெருமான். அப்பேற்பட்ட ஈசனை பாடுகின்றோம், நீ எழுந்து வந்து எங்களோட வீதி வழியாக வந்து இறைவன் நாமங்களை சொல்லி நல்ல பலன்களை அடைவாய் பெண்ணே அப்படிங்கிறார். இவ்வாறாக மாணிக்கவாசக பெருமான் இரண்டாவது பாடலில் சிவபெருமான் எத்தகையவன், அவனை வந்து தேவர்கள்லாம் எப்படி அடைய விரும்பினாங்க, எப்படி அவன் வந்து பாதத்தை தொட விரும்பினாங்க, முடியலை. ஆனால் அதை எளியவர்களுக்காக காண்பிக்க வேண்டும் என்பதற்காக மறைத்தது. இதெல்லாம் இன்றைக்கி நாம் பார்த்தோம். நாளைய மார்கழி மூன்றாம் நாள் மார்கழி திருவெம்பாவை நிகழ்ச்சியில் மற்றொரு பாடலை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.